வணக்கம் இருபத்தி ஓராம் திகதி மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மலலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்வராசா ஜெயந்தன் திருமதி ஜெயந்தன் உஷானந்தினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் பால உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி